Hello friends, welcome back to Kalakal garden. போன வீடியோவில் கலக்கல் கார்டனில் என்னென்ன செடிகள் இருந்ததுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோவில் மிக குறைந்த செலவில் நான் எப்படி மாடி தோட்டம் அமைச்சேன், மாடியை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன பண்ணேன், அதையெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தையும் மாடியையும் பாதுகாக்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம கார்டன் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும், அதே சமயம் மெயின்டெனன்ஸும் கம்மியாக இருக்கணும்னா இந்த மாதிரி பந்தல் போட்டுக்கோங்க. பிவிசி ஸ்டாண்டு இல்லை யூபிவிசி ஸ்டாண்டு செஞ்சு அதில் ட்ரெயின்செல் மேட்டு போட்டு இந்த மாதிரி வச்சிங்கனாலும் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் செலவு பண்ண முடிஞ்சவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதெல்லாமே வாட்டர் can பதினஞ்சுலேருந்து இருபது ரூபாய்க்கு கிடைக்கிது. அதில் பெயிண்ட் பண்ணி ஒரு கேனுக்கு ஒரு செடி வச்சுருக்கேன். அப்போ தான் ஓரளவுக்கு காய்க்கும். இவ்வளோ பெரிய ட்ரம்மு ஃப்ரிட்ஜு பாக்ஸை தாங்கிறதுக்கு அடியில் பிவிசி பைப் வச்சுருக்கேன். இது பழைய பொருள் கடையில் வாங்கினது. ஒரு கிலோ முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அதை வாங்கி நம்ம அரை அடியிலேருந்து ஒரு அடிக்குள்ளே கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே மண்ணோ சிமெண்ட்டோ எதுவும் போடலை, ஆனால் நல்லாவே தாங்குது. இந்த தெர்மாக்கோல் பாக்ஸுக்கு அடியில் இருக்கிறது நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த சில்வர் பாக்ஸு தான். இது கொஞ்சம் துரு பிடிச்சது, அப்புறம் வெடிப்பு வந்தது, அதெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு லிட்டர் பெயிண்ட் பாக்ஸு, அதுக்குள்ளவும் ஒன்றும் இல்லை. தொட்டியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிளாஸ்டிக்கு எவர் சில்வர்னு வச்சுருக்கேன். இது பழைய வாட்டர் டேங்க்கு, தண்ணி லீக் ஆனதுனால இதை எடுத்துட்டோம். அதை பாதியாக கட் பண்ணி அதுக்கு அடியில் பாருங்கள் பெயிண்ட்டு பாக்ஸு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். மீதி இருந்த பிவிசி பைப்பு ஒரு சில குச்சிகளை வச்சு இந்த வெள்ளரி கொடிக்கு பந்தல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எடை குறைந்த பொருள்களை நம்ம பயன்படுத்தும் போது மாடிக்கு வெயிட் ஏற்றுறது கம்மியாகுது. அது மாதிரி காத்தோட்டமாக இருக்குது. தண்ணி தேங்காமல் நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் செலவும் மிச்சமாகும். இந்த மாதிரியான தெர்மாக்கோல் பாக்ஸு மருந்து கடைகள் அப்புறம் சில கம்பெனிகளில் கிடைக்கும். அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதில் செடிகள் வச்சுக்கலாம். இதுவும் ரொம்ப எடை கம்மியாக தான் இருக்கும். இந்த பாக்ஸோட ஆழம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இதில் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கீரை வகைகளையும் நம்ம விதைச்சிக்கலாம் இந்த மாதிரி பாக்ஸஸில்.
சில கடைகளில் கூட வெளியில் போட்டு வச்சுருப்பாங்க, ரோட்டோரத்தில் கூட கிடைக்கும். தேவைன்னா எடுத்துக்கலாம் நீங்கள். இதில் வாட்டர் லில்லி, சம்பங்கி அந்த மாதிரி செடிகள் வச்சுருக்கேன். இந்த முட்டைக்கோசு செடி எங்கள் வீட்டில் மாற்றின ஒரு சோஃபாவோட கவர் அதில் தான் வச்சுருக்கேன். என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம எதில் வேணால் செடி வைக்கலாம். அதில் தண்ணி வடிகிறதுக்கு ஏற்ற வழி இருக்கணும். அதே சமயம் நம்ம வந்து பராமரிப்பும் முக்கியம். இந்த பைகள் மக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேறு எதுலையாவது மாற்றிக்கலாம். இதெல்லாம் அஞ்சு லிட்டர் பெயிண்ட் பாக்ஸு. அதுக்கு பெயிண்ட் பண்ணி அதில் மூலிகை செடிகள் வச்சுருக்கேன். இப்போதைக்கு இதையெல்லாம் சின்ன சின்ன பாக்ஸில் வச்சுருக்கேன். இதில் எது நமக்கு அதிகமாக யூஸ் ஆகுதோ அதை கொஞ்சம் பெரிய பக்கெட்டுக்கு மாற்றிக்கலாம். இதையெல்லாம் மாடி கைப்பிடி சுவரில் வச்சுருக்கேன். அந்த கைப்பிடி சுவரை பாதுகாக்கிறதுக்கு கருப்பாக ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அது என்னென்னா பழைய ரெயின் கோட்டு, அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் வாட்டர் கேனோட மேல் பகுதி. அதை கட் பண்ணி ஒரு பிவிசி பைப்பில் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அழகாக பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற செடிகள்லாம் வளர்ந்து இன்னும் கலர்ஃபுல்லாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு நடுவில் டேபிள் ஃபேனோட அந்த மூடி தான் தொங்கிட்டு இருக்கிறது. அதில் டர்ட்டில் வைன் அப்படின்ற ஒரு கொடியை போட்டிருக்கேன். இது இப்போ தான் வச்சுருக்கேன். இது நல்லா வளர்ந்து தொங்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதெல்லாமுமே அந்த கேனோட மேல் பகுதி தான். இதில் சின்ன சின்னதாக ஏதாவது செடிகள் வைக்கலான்னு இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வானல் கூட நான் வீட்டுக்காக வாங்கினது. ஆனால் சைஸ் பெருசாக இருந்ததுனால யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது பருப்பு கடையிற சட்டி உடஞ்சதுனால கட்டி அதில் ஒரு செடியை வச்சுருக்கேன். இது பானை, இது வீரல் விட்ட பானை, அதில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன பக்கெட்லாம் ட்ரெயின் செல் போடாமல் அந்த ஸ்டாண்டில் வைக்க முடியல, அதனால அந்த பெரிய பக்கெட்டோட மூடியில் வச்சுருக்கேன். இது நம்ம பாத்ரூமில் பயன்படுத்துறது தான், அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மொட்டை மாடியில் நடுவில் இருக்கிற தூண்கள் தான். அது வீணாகாமல் தடுக்கிறதுக்காக ஜாடிக்கடியில் தட்டு வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன தட்டெல்லாம் வந்து முஸ்லீம்ஸ் ஒரு பண்டிகைக்கு பொங்கல் தருவாங்க, அந்த தட்டு இதுக்கு அழகான புல் வளர்க்க முயற்சி பண்ணியிருக்கேன். இது கான்கிரீட் பில்லராக இருந்தாலும் தண்ணி ஊற ஊற நாளடைவில் துருப்பிடிக்கும் கம்பி. இங்கே பாருங்கள், துருப்பிடிச்ச டம்ளர் வச்சு இந்த கேனை வச்சுருக்கேன். எதையுமே நேரடியாக நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கக்கூடாதுங்க. அரை அடியிலேருந்து ஒரு அடி அதுக்கு மேலே ஏற்றி தான் நீங்கள் வைக்கணும். இன்னும் நீங்கள் நிறைய மிச்சப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரே ஜாடியில் நிறையா செடிகளை வச்சு வளர்க்கலாம். இதை பற்றின ஒரு வீடியோ நான் தனியாக போடுறேன்.
இதெல்லாம் இன்னைக்கு நம்ம தோட்டத்திலிருந்து நமக்கு கிடைச்ச காய்கறிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நம்ம Kalakal garden க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம்.